வந்துட்டு பாத்தீங்கன்னா Jackqulin வந்து பயங்கரமான ஒரு திங்கிங்ல வந்துட்டு இருக்காங்க. பயங்கரமா என்னடா இவ்வளவு ஒரு திங்கிங்ல இப்படிலாம் வந்து யோசிப்பாங்களாடா அப்படிங்கிற அளவுக்கு வந்து உள்ளுக்குள்ள இருக்கவனுக்கே ரொம்ப ஆச்சரியப்படுத்துற மாதிரி வந்து நம்ம Jackqulin வந்துட்டு யோசிச்சிருக்காங்க. இது வந்து பிக் பாஸே வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிருப்பாரா இல்ல பிக் பாஸ்க்கே இந்த ஐடியா வந்துட்டு தோணுச்சா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Jackqulin வந்துட்டு ஒரு முடிவு பண்றாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே Jackqulin வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல வந்துட்டு யார் வெளியில போனாங்கன்னா ரெட் டீம் வந்து வெளியில போயிடுச்சு. விஷால் அண்ட் அருண் அண்ட் நம்ம சௌந்தர்யா டீம் வந்து வெளியில போயிடுச்சு. இப்ப Jackqulin டீம் அண்ட் முத்துக்குமார் அண்ட் நம்ம ஜெஃப்ரி இவங்க டீம் வந்துட்டு இருக்குது. ஆனால் ஜெஃப்ரிட்ட வந்துட்டு கிட்டத்தட்ட 94 கல் இருக்குது. அண்ட் நம்ம முத்துக்கிட்ட 51 கல் இருக்கு. அண்ட் நம்ம Jackqulin வந்து 45 கல் மட்டும்தான் இருக்குது. அதனால Jackqulin என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா இந்த அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேருக்கு நிறைய அடிபட்டனால வந்துட்டு கண்டஸ்டன்ட்டுக்குள்ள வந்துட்டு அவங்க ஹோல்டு பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா Bigg boss வந்து அந்த இதை ஹோல்டு பண்ணி வைக்கல. ஓகேங்களா? Bigg boss வந்து எப்ப வேணா வந்துட்டு யார் வேணா தூக்கலாம், எப்ப வேணா யார் வேணா வந்துட்டு வெளியேற்றலாம். ஆனா இது வந்து இவனுக்குள்ள வந்துட்டு ஹோல்டு பண்ணி வச்சிருக்கானுங்க. ஓகேங்களா? இந்த கேம் வந்துட்டு இன்னும் ஸ்டாப் ஆகல. இப்ப என்ன Jackqulin முடிவு பண்ணிருக்காங்கன்னா, என்ன ஐடியா தோணுச்சுன்னா, இந்த இது வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு திடீர்னு ட்விஸ்ட் வந்துட்டு ஏதாச்சும் Bigg boss வச்சாருன்னா சப்போஸ் வந்துட்டு அவங்கள்ட்ட இருக்க கல்லை யாரும் எடுக்கக்கூடாது, நீங்க கன்வேல வர கல்லு மட்டும் தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்துட்டு சொல்லிட்டாருன்னா அப்போதைக்கு வந்துட்டு ஜெஃப்ரி மட்டும்தான் ஜெயிப்பான். என்ன காரணம்னா ஏற்கனவே வந்துட்டு அவன்கிட்ட அதிகமா கல் இருக்குது. இப்போ வந்துட்டு ஆட்டத்தை நம்ம உடைச்சு நம்ம ஆட்டத்தை அவன்கிட்ட இருக்க கல்லாம் வந்துட்டு நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம்னா இப்போ வந்துட்டு கொஞ்சம் நாளைக்கு அந்த ரூல்ஸ் போட்டாலும் நம்மளுக்கு அவங்களுக்கு ஈக்குவலா போயிடும். நம்ம அங்கிருந்து கன்வேல எடுக்கிற கல் வந்து நம்ம ரெண்டு பேர்த்து முத்து டீமும் Jackqulin டீமும் மட்டும்தான் அதிகமா இருக்கும் வச்சு ஜெஃப்ரிட்டு அதிகமா இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான போடுறாங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா ட்விஸ்ட கொடுத்தனால வந்துட்டு இந்த ட்விஸ்ட் மாதிரி இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி Jackqulin வந்து செம்மையா வந்து பயம் ஏற்பட்டுருது. அதனால வந்துட்டு Jackqulin என்ன பண்றாங்க, இந்த மாதிரி நம்ம பண்ணலாம், இந்த மாதிரி மறுபடியும் வந்துட்டு இந்த கேம் வந்து நம்ம தான் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கோம், அதனால வந்து நம்ம மறுபடியும் ரீயா வந்துட்டு ஓப்பன் பண்ணலாம், நம்ம மறுபடியும் கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கு வந்து முத்துக்குமார் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஜெஃப்ரிக்கு அடிபட்டிருக்கு, அவன்கிட்ட எப்படி விளையாடுறது அப்படின்னு கேட்கும்போது ஜெஃப்ரி தான் வந்து எது சொன்னாலும் அப்படி நான் தான் கெத்து, நான் தான் எல்லாமே, இப்ப அவனுக்கு கையே உடஞ்சுதான் சரி நான் விளையாடுவேன்பா, எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகல அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில வந்துட்டு நல்லா பக்காவா வந்துட்டு அவன் சீன் போடுவான். கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய கேம்ல வந்து பாத்திருப்போம். லைட்டா அடிபட்டு தான் நான் அதெல்லாம் வெளியில காமிச்சுக்க மாட்டேன். அப்படிப்பட்ட ஆளு எப்படின்னா அடியே பட்டிருக்காது, நான்லாம் இங்கதான் அடிபட்டுச்சு, நான் வெளியில காமிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவனா ஒண்ணு கிரியேட் பண்ணுவான். இப்ப பாத்தீங்கன்னா அவனுக்கு அடிபட்டிருக்குது, அதை வந்துட்டு ஒருத்தவங்க வந்து கேக்குறாங்களே அப்படிங்கும்போது அவனுக்கு அடிபட்டதை உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான். உண்மையை சொல்லாம நான்லாம் எப்படி வேணாலும் விளையாடுவேன், நான் ஒரு சிங்கம், நான் கையை இரும்பு, நான் எப்படி வேணாலும் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சீனா போட்டுட்டு இருக்கான். அவனை பார்க்கும்போது எனக்கே காண்டாது, டேய் என்னடா நீ கேம் விளையாடுறத பார்த்தாவே வந்துட்டு ஸ்டார்டிங்ல நல்லா தான் விளையாண்டுருந்தான், எப்ப போய் பொண்ணுங்கள்ட்ட போய் உரசிக்கிட்டு இருந்தானோ அவன் ஜோலி அப்பயே முடிஞ்சு போச்சு. இது வந்து பொண்ணுங்க கேம் விளையாடுற மாதிரி பொண்ணுங்க வந்து இவனை வச்சு கேம் விளையாண்டுட்டு இருக்குதுங்க. அது நல்லாவே தெரியுது. இவனு பொண்ணுங்க சொன்னா எது வேணா செய்வான் போல இருக்கு, டீ கப்பை கூட கழுவ விட்டுருவான் போல, கழுவ சொல்லுவான் போல. இப்ப லேடிஸ் வந்து டீ கப்பை வந்து கழுவிட்டு வான்னு சொன்னா கண்டிப்பா அவன் கழுவிட்டு வந்துருவான், கண்டிப்பா அவன் தெரியும். ஏன்னா அவன் இருக்கிறத பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ் மட்டும் தான் இருக்கான், மற்றவங்கள்ட்ட எங்கிட்டுமே இல்ல. பாத்தீங்கன்னா எங்க பாய்ஸ் டீம் வந்து பேசிட்டு இருப்பானுங்க, அங்க போய் உட்காந்துருந்தானா அங்க லேடிஸ் இருந்தா மட்டும்தான் உட்காருவான், தனியாவே உட்கார மாட்டான். அது வந்து நான் நிறைய இடத்துல அட்ரஸ் பண்ணி நானே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு கேம் வந்து ஹோல்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான்ல இருக்கானுங்க.
இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி இந்த முத்து டீமும் Jackqulin டீமும் ஒன்னா இருக்கானுங்க. அது எப்படி வரப்போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்றேன். அண்ட் பார்க்கலாம் யார் தான் ஜெயிக்க போறோம் அப்படிங்கிறத.